இருக்க இருக்க நகை ரேட்டு கூடிக்கிட்டே தாங்க இருக்க போகுது. அப்படி கூடுனாலும் நம்மளால ஒரு வருஷத்துல 10 பவுன் நகையை நான் சொல்ற டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்க எடுக்கும்போது நகையை வந்து ஈஸியா பெரிய நகையாகவும் எடுக்க முடியும். ஸோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பெரிய நகை எடுக்கிறதுக்கு செம்ம ஐடியாஸ் கொடுத்துருக்கேன்.
அசல் நீங்கள் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா நகைக்கு நகையும் திருப்பின மாதிரி இருக்கும். 5 பவுன் அடகு வச்சுட்டு 4 பவுனோ 3 பவுனோ எடுத்தோன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நகையும் நமக்கு இருக்கும், ப்ளஸ் இந்த நகை இருக்கும். அப்போ 5 நாளும் 9 பவுன் ஆகிடும். ஸோ 9 பவுன் நகையை ஒரு வருஷத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அதோட ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுக்கு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் அந்த ஹார்ட் ஒர்க்கை நிறையவே பண்ணியிருக்கேன். அதனால தான் என்னால் சீக்கிரமாக வந்துட்டு நகைகள் சேர்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு நான் நிறைய உழைச்சிருக்கேன்றதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஏன்னா welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறது லாபமாக நஷ்டமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அதை கிளியர் பண்ணிடலாம். நான் வந்து நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறதுக்கு முன்னாடி போடுற கால்குலேஷன்ஸை தான் இதில் ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நகையை அடகு வச்சு எடுக்கலாமா வேண்டாமா, எவ்வளோ தூரம் லாபம் கிடைக்கும், எவ்வளோ நஷ்டமாகும், எதனால நஷ்டமாகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபஸ்ட்டு நகையை அடகு வச்சு எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கே அடகு வைக்கணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணணும். வீட்டில் என்ன டிஸ்கஸ் பண்ணணும்னா, நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் காட்டும்போது கண்டிப்பாக 100% வந்துட்டு வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புரியும். அந்தளவு தெளிவாக டீட்டெயில்ஸாக கால்குலேஷன்ஸோடு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நகையை அடகு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பேங்க்கில் தான் அடகு வைக்கணும். அதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் தான் அடகு வைக்கணும். கவர்மெண்ட் பேங்க்னால் நீங்கள் டேரெக்டாக கூட்டுறவு பேங்க்கை நினச்சிடாதீங்க. கூட்டுறவு பேங்க்கில் வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே கூட, உங்களுக்கு கிடைக்கிற லோன் அமௌண்ட்டும் ரொம்ப கம்மி. அதனால் கூட்டுறவு பேங்க்கை சூஸ் பண்ண வேணாம். Indian bank, Indian Overseas bank, Canara bank, Union bank, Tamil Nadu Mercantile bank, so இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸ் இருக்குது. உங்களுக்கு எங்கே அக்கௌண்ட் இருக்கோ அங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் கூட்டுறவு பேங்க் வேண்டான்னு சொல்கிறேன்னா, அங்கே சில வந்து என்ன சொல்கிறது, 2 லேக்ஸ்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா மாத வட்டி கட்டுறதா இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு இப்போது கனரா பேங்க்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5500 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு 4500 ரூபா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கனரா பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 9% இல்லை 8.5% போடுறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டுறவு பேங்க் போனீங்கன்னா உங்களுக்கு 12%, 13% போடுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸோ கூட்டுறவு பேங்க்கில் வைக்கிறதுனால நமக்கு வந்துட்டு லோன் கிடைக்கிற அமௌண்ட்டும் கம்மி, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட. ஸோ அதை யோசிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் விசாரிச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்களே உங்களுக்குள்ள கூட்டுறவு பேங்க்கில் எங்கள் டீட்டெயில்ஸ் போய் கேட்டு விசாரிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்துட்டு எந்த பேங்க்கை சூஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முத்தூட் ஃபினான்ஸு, அதே மாதிரி நகை அடகு கடை, இதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அது மிக மிக பெரிய லாஸில் போய் முடியும். ஏன்னா அங்கெல்லாம் இதை விட அதிகமான வட்டிகள் அதிகமாக போடுவாங்க.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு வந்து மாத வட்டின்னு சொல்லிட்டு கனரா பேங்க்கோ இல்லை மற்ற பேங்க்லேயோ எடுத்துக்கிட்டோம்னா 0.75 பைசா, ஓகேவா? இவ்வளோ தான் நமக்கு போடுறாங்க. ஆனால் முத்தூட் ஃபினான்ஸ், முத்தூட் ஃபின்கார்ப்பெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் மாதமே வந்து பார்த்திங்கன்னா 2%, 3% போடுவாங்க. வருஷத்துக்கு 12, 18, 20, 25 அந்த மாதிரி ரொம்பவே அதிகமாகும். லோன் அமௌண்ட்டு கூட கூட உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகரிக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோன் அமௌண்ட்டு எவ்வளோ நமக்கு வாங்கினாலும் 5 லட்சமாக இருந்தாலும் அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு தான், 10 லட்சமானாலும் அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ வந்து நீங்கள் எங்கே அடகு வைக்கிறீங்கிறத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் நகை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி திருப்ப போகிறீங்க அப்படிங்கிற ஒரு பிளான் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே. ஏன்னா நம்ம வந்து பர்பஸ் வந்து எதுக்காக அடகு வைக்கிறோன்றதை யோசிக்கணும். இப்போ ஒரு வீடு வாங்க போகிறோம், இல்லை வந்து வீடு கட்ட போகிறோம், லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னா ஒரு சொத்து வாங்க போகிறதுனால நம்ம நகையை அடகு வைக்கிறோம், அதை திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இருக்கிற நகையை அடகு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா நகையை எடுக்க போகிறோம். அப்போ ரொம்ப எஃபர்ட் போடணும், புரியுதா? எந்த நகையாக இருந்தாலும் எஃபர்ட் அதிகமாக போடணும். பட் அது வந்து சொத்துங்கிற ஒரு விஷயத்துக்காக வாங்குறோம். இது வந்து இருக்கிறத வச்சுட்டு இன்னொரு பொருளுக்கு ஆசைப்படுற மாதிரி தான். பட் அதுவுமே ஒரு சொத்து, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சொத்து சேர்க்கறதுக்கான ஒரு விஷயந்தான் அந்த நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறது. ஆனால் ரிஸ்க் அதிகம். ஏன்னா நீங்கள் வைக்கிற நகை வந்து பார்த்திங்கன்னா 5 சவரனை வச்சிங்கன்னா 4 சவரனா 3 சவரன் தான் எடுக்க முடியும். அப்போ எது பெருசு? 5 சவரன் தான் பெருசு. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டது மாதிரி நம்ம வந்துட்டு 5 வச்சுட்டு 4 3ன்னு எடுத்துட்டு அதை வச்சு பார்த்துட்டே இருந்துட்டு 5 பவுன் நகை ஏழை மட்டும்னு வச்சுக்கோங்களேன், அது நஷ்டம் தான். அப்போ என்ன பண்ணணும்னா வீட்டில் கேட்டு எல்லார் முன்னாடியும் பேசி முடிவு எடுத்துக்கணும். நகையை அடகு வைக்க போகிறேன் அப்படின்னா அந்த நகையை எப்படி திருப்பலாம் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணலாம். நகையை திருப்ப முடியாது அப்படின்லாம் கிடையாது, ஈஸியாக திருப்பலாம். அதுக்கான வழிகளை நம்ம ஏற்படுத்திக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம நகைன்ற அசால்ட்டு நமக்கு அதிகமாக இருக்கும். இதுவே அடுத்தவங்க கிட்ட நீங்கள் ஒரு வட்டிக்கு அமௌண்ட் வாங்கியிருந்தீங்களா, ஒரு 2 லட்சமோ 5 லட்சமோ நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அந்த வட்டி, அதாவது மாதம் மாதம் இப்போ 1 லட்சத்துக்கு 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த 5000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். 1 லட்சம் அசல் அடைக்க மாட்டோம். ஆனால் மாதம் மாதம் 5000 ரூபாய் கொடுப்போம், வருஷக்கணக்காக கொடுத்துட்ருப்போம். ஆனால் திரும்ப ஃபைனலாக அந்த 1 லட்சத்தையும் கொடுப்போம். ஆக்சுவலாக வந்து வாங்கினது 1 லட்சம், நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சத்தை தாண்டி போயிருக்கும். ஏன்னா வட்டி அவ்வளோ காசு கொடுத்துருப்போம், திரும்ப வாசலையும் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி முட்டாள்தனம் நம்ம நிறையவே பண்ணுவோம். ஆனால் இதுவே நம்ம நகை அடகுல இருந்துச்சுன்னா அந்த நகையை கண்டுக்கிறதே கிடையாது. வருஷம் முடியும் போது அதுக்கான வட்டியை பெரட்டுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவோம், ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணுவோம். ஆனால் அது நம்ம நகைன்னு நினச்சிட்டு எவ்வளோ தூரம் அடுத்தவங்களுக்கு ஒரு வட்டி காசு கொடுத்து ஹார்ட் ஒர்க் போடணும்னு நினச்சோமோ அதே மாதிரி நம்ம நகையை திருப்பணும் அப்படின்னு நினச்சி அதில் வந்து அசல் நீங்கள் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா நகைக்கு நகையும் திருப்பின மாதிரி இருக்கும். 5 பவுன் அடகு வச்சுட்டு 4 பவுனோ 3 பவுனோ எடுத்தோன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நகையும் நமக்கு இருக்கும், ப்ளஸ் இந்த நகை இருக்கும். அப்போ 5 நாளும் 9 பவுன் ஆகிடும். ஸோ 9 பவுன் நகையை ஒரு வருஷத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அதோட ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுக்கு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் அந்த ஹார்ட் ஒர்க்கை நிறையவே பண்ணியிருக்கேன். அதனால தான் என்னால் சீக்கிரமாக வந்துட்டு நகைகள் சேர்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு நான் நிறைய உழைச்சிருக்கேன்றதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஏன்னா நம்ம நகைங்கிறதுல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா சில விஷயங்கள் கைகூடும். அந்த மாதிரி தான் இந்த என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் நகை அடகு வைக்கிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நகை கடையில் ஒரு கிராம் வந்து எவ்வளோ போகுதுன்றத பாருங்கள். இப்போ ரேட்டுக்கு வராங்கன்னு பார்த்தோன்னா ஒரு கிராம் 9500 தாண்டி போயிட்டு இருந்துச்சு. ஸோ கோல்டு லோன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 75% தான். அதாவது இப்போ 9500 ரூவா இருக்குன்னா இதில் 75% தான் கோல்டு லோன் கொடுக்குறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பேங்க்கில் எவ்வளோ போடுறாங்கன்னா 8.75% to 9%. ஆக்சுவலாக 9% கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் 9% இப்போ கனரா பேங்க்கில் கொடுக்குறது இல்லை, 8.75%ஆக குறைஞ்சிருக்கு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையிறது அப்படிங்கிறது நான் அதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். ரொம்பவே
சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா 9500 ரூவா கிட்ட போயிட்டுருக்கு. அதுவே ஜனவரி மாதம் 2024 ஒரு கிராம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் இருந்துச்சு. ஸோ வந்து இப்போ வரைக்கும் ஆக்சுவலாக வந்துட்டு ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா 9000 ரூபாயை தாண்டிடுச்சு. 9000 ரூபாய் தாண்டிச்சு. இப்போ கொஞ்சம் வந்து சடனாக குறைஞ்சி 9500 ரூபாய் கிட்ட கூட கொஞ்சம் வந்துருச்சு. நான் ஏன் 9500 ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக ரேட் கூடும் அப்படின்னு சொன்னனால ஒரு கிராம் 9500ன்னு போட்டிருக்கேன், அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். பட் இதை விட அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் 2000 ரூபா 2000 ரூபா ஒரு 4 மந்த்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2000 ரூபா 2000 ரூபான்னு சொல்லிட்டு ஏறிட்டு தான் இருக்கும். ஸோ குறைஞ்ச மாதிரி இல்லை. குறையிறது வந்து பார்த்திங்கன்னா சவரனுக்கு 1000 2000 ரூபான்னு, ஆனால் ஏறுறது வந்து பார்த்திங்கன்னா கிராமுக்கு 1000 அப்படிங்கிற மாதிரி 500 1000ன்ற மாதிரி ஏறுது. ஸோ இதில் என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுறது அதிகமாக இருக்குது. கிராம் வைஸ் ஏற்றுறாங்க. ஒரு கிராமுக்கு வந்து 300 400 ஏற்றுறாங்க. குறைக்கிறதுங்கிறது சவரனுக்கு 200 300 500ன்ற மாதிரி குறைக்கிறாங்க. இது வந்து எந்த விதத்தில் ஏறுது இறங்குதுன்னு தெரில. ஆனால் என்னை பொறுத்த வரையும் கோல்டு ரேட் வந்து அவ்வளோ பீக்கில் போயிட்டுருக்கு. வருஷத்துக்கு 42% 38% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்களே சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி நகையை அடகு வச்சுட்டு எடுக்கிறது பெனிஃபிட்டாக இருக்குன்றதை கால்குலேஷன்ஸ் நம்மளே போட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க நகையை அடகு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நகையோட மதிப்பு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 3 சவரன் எடுத்துக்கலாம். 3 சவரனோட மதிப்பு 24 கிராமு இப்போ உள்ள ரேட்டுக்கு வந்து கால்குலேஷன்ஸ் போட்டோம் அப்படின்னா 9500 ரூபான்னு போட்டோன்னா 2,28,000 ரூபாய் வருது. இதுக்கு 75% தான் லோன் வந்து கொடுக்குறாங்க. அப்போது 75%னா ஆக்சுவலாக 24 கிராம் 9500 ரூபான்றது கடையோட மதிப்பு, நகை கடையில் எடுக்கிறதோட மதிப்பு. ஆனால் பேங்க்கில் வந்துட்டு இந்த அமௌண்ட்டில் இருந்து 75% தான் லோனே கொடுக்குறாங்க. அப்போது எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 1,71,000 ரூபா தான் உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க. ஸோ 1,71,000 ரூபாய்க்கு 9500 ரூபா பிரகாரம் நமக்கு வந்து கால்குலேஷன்ஸ் போட்டோம் அப்படின்னா
ஆக்சுவலாக 24 கிராம் நம்ம எப்பயோ எடுத்திருப்போம். பட் இப்போ எடுத்த மாதிரியே தான் நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். பட் வந்து அந்த 24 கிராமை வந்துட்டு நம்ம அடகு வச்சுட்டு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணுறோம்ல, 1,71,000 ரூபா, அந்த அமௌண்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நகை எடுக்க போகிறோம். ஸோ சேம் 9,500 ரூபா தான் போட்டிருக்கேன். அப்போது 9,500 ரூபா பிரகாரம் போட்டால் எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 கிராம். இந்த 18 கிராமும் ஃபுல்லாக எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்க முடியாது. ஏன்னா ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போது இதில் வந்துட்டு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ் இதெல்லாம் வந்து ஒரு அமௌண்ட் வந்து லெஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நான் ஒரு 17 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ 18 கிராமுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து 1 கிராம் லெஸ் பண்ணிக்கிட்டேன் நான். இந்த 1 கிராமுக்கு லெஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் எடுத்த போகிற ஜுவல்ஸ். நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் எதை காட்டுறேன் அப்படின்னா கோல்டு காயின் தான் நான் காட்டுறேன். ஸோ கோல்டு காயினாக இருந்தால் இந்த அளவு 1 கிராம் தான் லெஸ் ஆகும். அதுவே நான் அதிகமாக தான் சொல்லியிருக்கேன். கோல்டு ஜுவல்லரியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல 1 கிராம் வராது, 2 கிராமுக்கு மேலேயே போகும். ஏன்னா வேஸ்டேஜ் 18%, 20% அப்படின்னு நீங்கள் எடுக்கிற ஜுவல்ஸை பொறுத்து போடுவாங்க. ஸோ நான் இங்கே வந்து 1 கிராம் லெஸ் பண்ணி காட்டியிருக்கேன், 17 கிராம். இதில் கன்ஃபியூஸ் பண்ணாமல் இருக்குன்னா நகையை நம்ம அடகு வச்சது வந்து பார்த்திங்கன்னா 1,71,000 ரூபா கிடச்சிருக்கு. அதில் வந்துட்டு நம்ம எடுக்க போகிறது என்றைக்கும் அதோட கோல்டு ரேட் போட்டிருக்கேன். அந்த கோல்டு ரேட் பிரகாரம் கிடச்ச அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கலாம்னா 18 கிராம். 18 கிராமில் நான் 1 கிராம் லெஸ் பண்ணி காட்டியிருக்கேன். வேஸ்டேஜ் அப்படிங்கிற பேரில் லெஸ் ஆகுன்றதுனால 17 கிராம். ஸோ 17 கிராம்னா 2 சவரன் கிட்டே எடுக்கலாம். ஸோ நீங்கள் 3 பவுன் அடகு வச்சிங்க அப்படின்னா 2 சவரன் எடுக்கலாம். ஸோ 17 கிராம் இன்ட்டு 9,500 ரூபான்னு போட்டோம் அப்படின்னா 1,61,500 ரூபா வரும் நமக்கு கோல்டோட மதிப்பு. ஓகேங்களா? அதாவது நம்ம எடுக்க போகிறோம்ல, புதுசாக ஒரு நகை எடுக்க போகிறோம்ல, அந்த நகையோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் 9,500ன்னு போட்டிருக்கேன். 17 கிராமுக்கு 1,61,500 ரூபா கிடைக்கும். 1,61,500 ரூபான்னு சொல்லிட்டு இந்த 17 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம 1,71,000 ரூபாய்க்கு நமக்கு வந்து லோன் வந்து கிடச்சிச்சின்னு சொன்னால, இந்த லோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டு ஃபைனலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுனால நிறைய பேர் கேட்குற கேள்வி, மாதம் மாதம் அதுக்கு வட்டி கட்டுறோம், அப்போ வந்து இது நஷ்டம் தானே, இது எப்படி லாபமாக போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ தூரம் லாபமாக முடியுது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வித்தியாசம் புரிஞ்சிடும். இப்போ 1,71,000 ரூபாய்க்கு நம்ம அடகு வச்சுருக்கோம். 24 கிராம் 3 சவரன் அடகு வச்சுட்டு நம்ம எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2 சவரன் கிட்டே எடுத்தோம். 3 சவரன் அடகு வச்சுட்டு 2 சவரன் நகை எடுத்திருக்கோம். 3 சவரன் அடகு வச்சதுக்கான அமௌண்ட்டு 1,71,000 ரூபா. அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து வருஷத்துக்கு 9%, மாதத்துக்கு வந்து 0.76 77% வரும். ஸோ வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் வருஷத்துக்கு வருது இயர்லி இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 15,390 ரூபா உங்களுக்கு வருது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது இது வந்து அசல், இது வந்து வட்டி. ஸோ இது ரெண்டு அமௌண்ட்டையே ஆட் பண்ணும்போது டோட்டலாக 1,86,390 ரூபா வருது. ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு 3 சவரன் அடகு வச்சு 1 இயரில் நம்ம நகையை திருப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,86,390 ரூபா வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ இது மூலமாக இவங்க வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்குது நம்ம வந்து நஷ்டத்துக்கு எடுத்துட்டோம். வட்டியை பாருங்கள், 15,390 ரூபா நமக்கு வந்துட்டு வட்டி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. பட் இன்னொரு கால்குலேஷன்ஸ் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது நஷ்டமாக லாபமான்றது தெரியும். இப்போ ஆக்சுவலாக நம்ம மே 2025 நகையை அடகு வைக்கும்போது அமௌண்ட்டு அசல் ப்ளஸ் வட்டி இந்த அமௌண்ட்டு வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த 2025 அடகு வச்சோம்னா நெக்ஸ்ட்டு 2026 நம்ம நகை திருப்போம். ஸோ ஜனவரி 7,000 ரூபாய் இருந்தது, ஏப்ரலுக்குள்ளே 9,000 ரூபாய் ஆயிடுச்சு. இன்னுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கிற பட்சத்தில் 2026 மார்ச் 2026 வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும்னா 3,500 டு 4,000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் நெக்ஸ்ட் இயரில் நான் சொல்கிறேன். இப்போவே 9,500 இருக்குது. அதோட நீங்கள் ஒரு 3,500 எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ்ன்னு சொல்லி சேர்த்துக்கோங்க. அப்போ 13,000 ரூபாய். நான் ரொம்ப கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா இதை விட அதிகமாக தான் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும் நெக்ஸ்ட் இயரில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஸோ இதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீங்களே அக்செப்ட் பண்ணிப்பீங்க. அந்தளவு கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போக போகுது. ஸோ கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால அடுத்த வருஷம் மார்ச் 2026 மேலே அடகு வச்சதுன்னா நெக்ஸ்ட் இயரில் திருப்போல 1 இயர்க்கான கல்குலேஷன்ஸில் பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்குள்ளே அடகு வச்ச டேட்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கோல்டு ரேட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 13,000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ நம்ம வந்து 18 கிராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து நமக்கு கிடைச்சது 18 கிராம். அதில் 1 கிராம் நானே லெஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் 18 கிராம் கோல்டு காயினை அப்படியே கூட எடுக்க முடியும். ஸோ இந்த 18 கிராமில் 17 கிராம் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த 17 கிராமுக்கு 1 இயர் கழிச்சு நீங்கள் அப்பயே போய் எடுத்துடுறீங்க. நகையை அடகு வச்சு கிடச்ச அமௌண்ட்டு 1,71,000 ரூபா. இந்த 1,71,000 ரூபாய்க்கு நீங்கள் 17 கிராம் எடுத்துடுறீங்க. அன்னைக்கு 17 கிராமுக்கு ரேட்டுக்கு 1,61,000 ரூபாய்க்கு நீங்கள் நகை எடுக்கிறீங்க. ஓகேவா? ஆனால் அந்த நகையை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து 17 கிராமை நீங்கள் எடுத்ததாக ஒரு 13,000 ரூபா ஒரு கிராம் ரேட்டுக்கு போட்டோம்னா 2,21,000 ரூபா. ஆக்சுவலாக இதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2,21,000 ரூபா உங்களுக்கு கிடைக்குது. எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்து 1,61,000 ரூபாய்க்கு எடுத்ததை இங்கே 2,21,000 ரூபாய்க்கு உங்களுக்கு லாபமாக கிடைக்குது. டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 59,000 ரூபா இந்த எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஸோ 1 இயரில் 59,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இதில் கேட்பீங்க இதில் வட்டி வேறு இருக்கே அதெல்லாம் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அசல் ப்ளஸ் வட்டி எல்லாத்தையும் சேர்த்து 1,86,390ன்னு சொல்லி போட்டிருக்கேன்னா அப்போ 2,21,000 ரூபாய்க்கு நம்மளோட 1 இயருக்கான நகையோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இது. ஸோ அசல் ப்ளஸ் வட்டி எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 1,86,390. இது ரெண்டையும் பார்க்கும்போது லெஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு 34,610 ரூபாய் லாபம்.
ஸோ இதுதான் லாபம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா 15,390 ரூபாய் வருது. இங்கே நீங்கள் 34,610 ரூபாய் வருது. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அமௌண்ட்டு லாபமாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த வட்டியை விட இங்கே கிடச்ச அமௌண்ட்டு உங்களுக்கு லாபமாக நஷ்டமான்னு பாருங்கள். ஸோ 1 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் மடங்கு இதில் உங்களுக்கு கிடச்சிருக்கு. 15,000 ரூபா வட்டி பெருசாக, 34,610 ரூபாய் கிடைச்ச அமௌண்ட்டு பெருசாக அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசத்தில் நீங்கள் பார்க்கும்போது வட்டி கட்டுறது அப்படிங்கிறது நஷ்டம் கிடையாது, லாபம் தான். ஸோ இதை வந்து நம்ம எப்படி நகையை திருப்புறோம் அப்படிங்கிறதா. இப்போ இதை என்ன பண்ணுறாங்க சில பேருன்னா, இந்த வட்டியை கட்டிட்டு திரும்ப அந்த நகையை அடகு வைக்கிறது, திரும்ப வந்து இந்த நகைக்கு வந்துட்டு திரும்ப ஒரு 1 இயர் கழித்து திரும்ப அந்த ரொட்டேஷன் ரெனிவல் பண்ணிகிட்டே இருக்க இருக்க இதில் என்ன உங்களுக்கு கிடைக்கும்னா நஷ்டம் தான் கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த 1 இயரில் கரெக்டாக அந்த நகையை திருப்பணும். இதுக்கு இன்னொரு மெத்தடும் நான் சொல்லித்தரேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நகையை அடகு வச்சுட்டீங்க, 3 சவரன் இருக்குது, அடகு வச்சுட்டீங்க, உங்களுக்கு கிடைச்ச மட்டும் 1,71,000 ரூபாய். இதில் வந்து நீங்கள் நகையும் எடுத்துட்டீங்க, 2 சவரனை எடுத்துட்டீங்க. ஸோ இந்த 2 சவரனை எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த 3 சவரனை எப்படி திருப்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த வருஷத்துக்கு நகை சீட்டு போடாதீங்க. நிறைய பேர் நகை சீட்டு போடணும்னு பிளான் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நகை சீட்டு போடாமல் இந்த நகையை திருப்புறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி 1 இயரில் இந்த நகையும் திருப்பிடுவீங்க. அப்போ இந்த நகையை திருப்பும்போது இந்த 3 சவரன் இருக்கும், ப்ளஸ் நீங்கள் 1 இயரில் எடுத்தால் அந்த 2 சவரன் இருக்கும், டோட்டலாக 5 சவரன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வருஷத்துலேயே 5 சவரன் எடுக்க முடியும். ஸோ 5 சவரன் அடகு வச்சிங்க அப்படின்னா உங்களால் 4 சவரன் எடுக்க முடியும். ஸோ ஒரு வருஷத்துலேயே 9 சவரன் உங்களால் சேமிக்க முடியும். ஸோ இப்படி நீங்கள் பிளான் பண்ணும்போது 100% லாபமாக நீங்கள் பெரிய நகையாகவும் எடுக்க முடியும். இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு இந்த மெத்தடு தாங்க உங்களுக்கு 100% ஒர்க் அவுட் ஆகும். இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஏன் கஷ்டம் அப்படின்னா நம்ம நகைங்கிற அசால்ட்டுனால மட்டும்தான் கஷ்டம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க, சைடில் நகை சீட்டும் போடுவாங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன், நகை சீட்டும் போடுவேன், நகையை அடகு வச்சுட்டு எடுப்பேன். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் அதிகமாக இருக்குது, அதனால் நான் அதை பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து எடுக்க முடியாது, கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, நீங்கள் நகையை அடகு வச்சு நகையை எடுங்க, அந்த நகையை திருப்புறதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நகை சீட்டு போடாதீங்க. இப்போ நீங்கள் வந்து மாதம் மாதம் 10,000 ரூபாய் நகை சீட்டு போடணும் அப்படிங்கிற பிளான் இருக்குது அப்படின்றவங்க அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. மாதம் மாதம் 10,000 ரூபாய் இங்கே கட்டிடுங்க, இங்கே கட்டி இந்த நகையை திருப்புறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் கேட்பீங்க, மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டினா 1 இயரில் எப்படி 1,71,000 திருப்புறது அப்படின்னு சொல்லிட்டு. 1 இயரில் நீங்கள் வந்துட்டு எவ்வளோ கட்ட முடியுமோ அவ்வளோ கட்டுங்க. 1 இயர்ன்றப்போ நீங்கள் வந்து 1,20,000 ரூபா கட்டியிருக்கீங்க அப்படின்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும், 60,000 தானே, கொஞ்சம் அமௌண்ட்டு தான், உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிருக்கும். ஸோ அடுத்து வந்துட்டு ஒரு 6 மந்த்லேயே 7 மந்த்லேயே திருப்பிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதில் நிறைய நிறைய லாபம் பார்க்கலாம். ஆனால் அதை ட்ரை பண்ணுறது கிடையாது. ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அந்த அசல் கட்டணும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இதில் நீங்கள் மாதம் மாதம் அசல் பே பண்ணும்போது இன்னுமே இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி இன்ட்ரெஸ்ட்னு போட்டிருக்கேன், 1 இயர்க்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு போட்டிருக்கேன். இதில் நீங்கள் 1,71,000 ரூபா இருக்குன்னா 10,000 ரூபா நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா 1,60,000 ரூபா. அடுத்து 10,000 ரூபா கட்டும்போது 1,50,000 ரூபா. அப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன செய்யும், குறைஞ்சிட்டே தான் வரும். ஸோ குறையும் போது உங்களுக்கு இவ்வளோ வரவே வராது. இந்த 15,000 ரூபா இருக்கிற இடத்துல உங்களுக்கு 13,000 ரூபாயாக மாறும் வருஷத்தில் முடியும் போது. ஸோ இதில் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தாங்க இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து 100% கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதில் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, கரெக்டாக சக்ஸஸ் ஆகி ரன் பண்ணி சூப்பராக நீங்கள் நகைகளை வந்து பெருக்க முடியும். நகைகளை எப்படி நிறைய நகைகள் வாங்குறது அப்படின்னா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். நான் என்ன பண்ணுவேன்னா நகை சீட்டு போடுவேன். ஸோ அதில் வந்து ஒரு 3 சவரனை சேர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், 24 கிராம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து 5 சவரனை எடுக்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா 16 கிராமுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டில் ஏதாச்சும் நகை இருக்கும்ல அதை அடகு வச்சுருவேன். ஸோ அடகு வச்சுட்டு அந்த 16 கிராம் அடகு வச்சேன், ஏதாச்சும் நகையை அடகு வச்சேன்னா 16 கிராமுக்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணிடுவேன். அப்போது 5 சவரனை எடுக்க முடியும்ல. அப்போ இந்த நகையை திருப்பதுக்கு என்ன பண்ணுவேன்னா நெக்ஸ்ட் இயர் நான் போட்ட நகை சீட்டை குறைச்சிருவேன். நகை சீட்டு போடாமல் இருக்க மாட்டேன், குறைச்சிருவேன். இப்போ வந்து 10,000 ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு 5,000 ரூபாயை மாற்றிப்பேன். அப்போ இங்கே 5,000 ரூபா இருக்கிறது இதில் கட்டிட்டு வந்து ஸோ 1 இயரில் எவ்வளோ முடியுமோ கட்டிடுவேன். என்னால் நகை திருப்பணும் அப்படிங்கிற அவசியத்தை விட என்னால் எவ்வளோ தூரம் அதை கட்டி அசலை குறைச்சி வட்டியை குறைச்சி வைக்க முடியும் 1 இயரில், அதான் பார்ப்பேன். அப்புறம் நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக திருப்பிடுவேன். ஏன்னா நம்ம ரொம்ப பெரிய இதுக்கெல்லாம் வைக்க போகிறதில்ல, பெரிய நகை எடுக்க போகிறோம். ஒரு பக்கம் நகை சீட்டு போட்டு சேர்த்து வச்சுருக்கோம், ஒரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நகையை திருப்பிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வரோம். நெக்ஸ்ட் இயர் நம்ம குறைச்சிட்டோம். ஸோ இவ்வளோ தான் பிளான். இதை வந்து நிறைய மெத்தட் இருக்குங்க, நிறைய நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல என்ன சொன்னேன், வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், GST இதெல்லாம் நம்ம பே பண்ணுறதுனால 1 கிராம் லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னேன். டோட்டலாக 18 கிராமுக்கு நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா அடகு வச்ச அமௌண்ட்டுக்கு எடுக்கலாம்னு சொன்னேன். ஆனால் அந்த 18 கிராமாக அப்படியேவும் கூட எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? வேஸ்டேஜ் இல்லாமல் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் எடுக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் 1,21,000 ரூபா ரெடி பண்ணி வச்சுருந்தீங்களா, கோல்டு ரேட்டு இவ்வளோ இருக்கா, இதுக்கு டிவைட் பண்ணும்போது 18 கிராம் வருதான். அப்போ இந்த அமௌண்ட்டை அப்படியே கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சிடணும் 1 இயருக்கு. ஸோ 1 இயருக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா 18 கிராம் அப்படியே எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல். ஸோ இதில் எவ்வளோ பெரிய லாபம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா? 1 கிராம் 9,000 ரூபா, 10,000 ரூபா, 15,000 ரூபா தாண்டி போகும்போது இந்த 1 கிராமுக்கான வேல்யூ புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இது கரெக்டாக நடக்கும். இல்லை பரவாயில்ல 1 கிராம் தானே போனால் போயிட்டு போகுது, நம்ம உடனே எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக லாஸ் ஆக தான் செய்யும். ஸோ இந்த மெத்தட் மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. பழைய நகையை அடகு வச்சுட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க, பழைய நகையை விற்றுடலாம், எதுக்கு இது இருந்து என்ன பண்ண போகுது, இதை யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம், இது போடவும் மாட்டோம், எதுக்கு வச்சுட்ருக்கோம்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய பேர் இன்னொரு மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. இந்த பழைய நகைகளெல்லாம் அடகு வைக்கிறதுக்காக மட்டுமே வீட்டில் வச்சு வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வியர் பண்ண மாட்டாங்க. அடகு வைக்கணும்னா இந்த நகைகளை கொண்டு போய் அடகு வச்சுக்கலாம், அடகு வைக்கணும்னா இந்த நகைகளை கொண்டு போய் அடகு வச்சுக்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ யூஸ் இருக்குது. நீங்கள் அதை போட்டிங்க, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரன் பழைய நகை இருக்குது நான் போட போகிறேன் அப்படின்னா அந்த 3 சவரனை போட்டால் கம்பல்சரி ஒரு 2.5 சவரனோ இல்லை 2.75 அவ்வளோதான் எடுக்க முடியும், குறைய தான் போகுது.
பெருசாக அதிகமாக்கி எடுக்க போகிறது கிடையாது. அது வந்து 3 சவரன் போட்டால் 5 சவரன் எடுக்க முடியுமா? கிடையாது. இல்லை, 3 சவரன் போட்டால் 2 சவரன் 2.5 சவரன் தான் எடுக்க முடியும். அதே வந்து 3 சவரன் அடகு வச்சா அமௌண்ட்டு ஹெவியாக கிடைக்கும்ல உங்களுக்கு. ஸோ கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நகை எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய டிப்ஸு யூஸ் பண்ணி நகைகளை சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணலாம். ஸோ நான் மெத்தட் சொன்ன எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்சளவு ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ண முடியாத கமெண்ட்ஸ்க்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தான் நான் வந்து பெரிய நகைகள் எடுக்கிறதுக்கு நிறையவே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக அமௌண்ட்டு குறையும் பார்த்திங்களா, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து நகைகளை அடகு வச்சுட்டு, அதாவது மொத்தமாக ஒரு 2 லட்சம் 3 லட்சத்துக்குலாம் அடகு வச்சுட்டு போய் நகை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகை சீட்டு போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டு இதில் முழு மூச்சாக இறங்கி நகையை திருப்புறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கேன். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு அமௌண்ட்டு குறையும் போது நகையை எடுத்திருப்பேன். ஒரு 5 சவரன் எடுத்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். 3 இயர்ஸ் அந்த நகையை திருப்புறதுக்கு ட்ரை பண்ணிப்பேன். அந்த 3 இயர்ஸ்க்குள்ளே இந்த 5 சவரனோட வேல்யூ எங்கேயோ போயின்னு இருக்கும். இந்த 5 சவரன் நான் வந்து பார்த்திங்கன்னா அடகு வச்சுட்டு நான் எடுத்திருக்கேன்னா ஒரு 5 சவரனை வந்துட்டு ஒரு 2.5 லட்சம் அப்படி தான் நான் எடுத்திருப்பேன். அப்போது இப்போ வந்து அதோடய வேல்யூ பீக்கில் போய் முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ தூரம் நம்ம சீக்கிரமாக நகைகளை சேர்க்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை திருப்புறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் இதை ட்ரை பண்ணணும், இல்லைன்னா இதை ட்ரை பண்ணவே கூடாது. நகையை அடகு வச்சு நகையை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நகையை திருப்புறதுக்கு முழு மூச்சாக நீங்கள் இறங்கி வேலை பண்ணால் மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் அது லாபமாக போய் முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.